இது எவ்வளோ அழகாக படுத்திருக்கு பார்த்தீங்களா? என்னன்னு தெரியுதா? வால் மட்டும் தெரியுது, ரெண்டு கால் தெரியுது. பார்த்த விட வித்தியாசமாக என்னடாவா இங்கேருந்து என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தா முன்னாடி போய் பார்க்குறேன், நல்லா தூங்கிட்டு இருக்கா அழகாக மரத்தில். அணில் இப்படி தான் மரத்தில் தூங்குவாளா, இல்லை இந்த மரத்தில் இருக்க பழத்துக்கு காவை காக்கிறாளான்னு தெரியல. இது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பழுத்துருச்சுங்க. முள் சீத்தா முதல் பழம். சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எப்பயுமே அணில் தான் ஃபஸ்ட்டு முந்திக்குவா. இந்த தடவை நான் அணிலே உனக்கும் ஒரு பங்கு தர்றேன், எங்களுக்கும் கொடுப்பா, நீ வாய் வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே உனக்கு வைக்கிறேன்னு சொல்லி நினச்சிருந்தேன். ஆனால் இது நல்லா பழுக்கலைங்க, முக்காலாக பழுத்துருந்துச்சு. மேலே இருக்க பகுதியெலாம் கொஞ்சம் பச்சையாக தான் இருந்தது. சரி, ஒரு மாதிரி எறும்பு கட்டெரும்புலாம் நிறைய அதில் இருந்துக்கிட்டே இருந்தது. அணில் வேற காவை காத்துக்கிட்டே இருந்தாளா, அது தோல் ஒரு மாதிரி ஆகிக்கிட்டே இருக்கவுமே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. கண்டிப்பாக அது நல்லா இருக்குமான்றது தெரியாததுனால எடுத்துருவோம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா இந்த பாருங்கள், ஒயிட் ஒயிட்டாக நிறையா இதாக இருந்தது. ஆனாலும் முதல் பழம் சாமிக்கிட்ட வச்சுட்டு நாங்களும் வெட்டி சாப்பிட்டு அணிலுக்கும் கொஞ்சம் பங்கை கொடுத்துட்டு வந்துட்டேங்க.